அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருமணங்கள் ஏன் வந்து சிக்கல்ல பிரச்சனைகள்ல போய் முடியுது. ஏன்னா வந்து திருமணம் பண்றதே வந்து இன்னைக்கு ரொம்ப காலதாமதமாகுது. நிறைய பேருக்கு வந்து 30 வயசாகி திருமணம் ஆகாம 35 வயசு 40 வயசுலையும் பொண்ணு தேடுறவங்க தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி தேடி பிடிச்சி ஜாதகம் பார்த்து எல்லாம் விசாரிச்சு திருமணம் பண்ணாலுமே அந்த திருமணங்கள் வந்து ரொம்ப சீக்கிரத்திலேயே முறிவுக்கு வந்துடுது. உடனே டைவர்ஸ் கேஸ் போட்டு டைவர்ஸ் வந்துடுறாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சிக்கல்கள். இப்போ அவனாசியில் நடந்த சம்பவங்களே ஒரு பெரிய உதாரணம் நம்மளுக்கு. ஏன்னா வந்து கல்யாணமான ஒரு 60 நாள்லயே வந்து அந்த பொண்ணு சூசைட் பண்ணது. இது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் நம்ம பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் பணம் கொடுத்து கல்யாணம் பண்றாங்க. அந்த பொண்ணு அப்புறம் கடைசியில பார்த்தோம்னா அது இந்த மாதிரி 4-5 பேர்த்த கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். இப்படியெல்லாம் வந்து ஏமாறுறதுக்கு என்ன காரணம்? அப்ப கல்யாணம் நம்ம சரியான நேரத்துல பண்ணணும். கல்யாணத்துக்கான யோக காலகட்டங்கள் எது அப்படின்னம்னா 3, 7, 11ஆம் அதிபதிகளுடைய தசாபுக்திகள்ல நம்மளுக்கு திருமணமாகும். அந்த காலகட்டங்கள்ல திருமணத்துக்கு நம்ம வரன் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய தசாபுக்திகள்ல நம்ம வரன் பார்க்கறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த டைம்ல தான் திருமணம் நடந்திருக்கானா, அந்த மாதிரி டைம்ல திருமணம் நடந்திருக்கும். ஆனா வந்து அது வந்து சாஷ்டாஷ்டகமாக இருந்திருக்கும். இப்போ வந்து சுக்கிரன் வந்து ராகு கூட இணைஞ்சு அந்த சுக்கிரனோட புக்தியில நம்ம திருமணம் பண்ணாலுமே அந்த திருமணம் வந்து சிக்கல்ல தான் முடியும். அதே மாதிரி வந்து அந்த சுக்கிரன் சனி செவ்வாய் கூட சேர்ந்து ராகு கூட சேர்ந்து ரொம்ப பாவத்துவமா இருந்து 3ஆம் அதிபதி திசை நடந்து அதுல சுக்கிரனுடைய புக்தி வந்து சாஷ்டாஷ்டகமா இருக்கும். திசாநாதனும் புக்திநாதனும் சாஷ்டாஷ்டகமாக இருந்து அந்த டைம்ல திருமணம் பண்ணும்போது அந்த திருமண வாழ்க்கை வந்து முறிவுகள்லையோ இல்லை பெரிய பிரச்சனைகள்லையோ போய் மாற்றக்கான அமைப்புகள் வரும். மெயினா வந்து இந்த பாதகாதிபதியுடைய தசாபுக்திகள், மாரகாதிபதியோட தசாபுக்திகள், இந்த டைம்ல எல்லாம் நம்ம திருமணம் பண்றது வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் காலதாமதம் வெயிட் பண்ணி திருமணம் பண்ணலாம். இல்லை வந்து கொஞ்சம் முன்னாடியே திருமண காலம் வந்தது அப்படின்னா அப்போ நம்ம திருமணம் பண்ணிக்கணும். இப்போ மெயினா முக்கியமா அஷ்டம சனியில் திருமணம் பண்றதுமே சிக்கலை கொண்டாந்து விட்டுரும். அதே மாதிரி ஜென்ம சனியில திருமணம் பண்றதுமே சிக்கலை கொண்டாந்து விட்டுரும். இப்போ வந்து உத்திராட்டதி நட்சத்திரத்துக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது. அதுக்குன்னு நாம வந்து ஏழரை சனி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்ல, உங்க நட்சத்திரத்துல உங்க ராசியில சனி இருக்கிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா போதும். அதுலயும் முக்கியமா உங்க நட்சத்திரத்தில் இருக்கிற காலகட்டங்கள், இந்த ஒரு வருட காலகட்டங்கள் மட்டும் நீங்க வெயிட் பண்ணி திருமணம் பண்ணுங்க. அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அப்போ முக்கியமா வந்து 1க்கு 2 ஜோதிடரை நீங்க கேளுங்க. அதுக்குன்னு 4-5 ஜோதிடரை போய் பார்க்க கூடாது. ஏன்னா வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்லிடுவாங்க, என்ன பண்றங்கிற முடிவே தெரியாம போயிடும். 1க்கு 2 ஜோதிடரை பாருங்க.
ரெண்டு பேரும் சரியா சொன்னாங்க அப்படின்னா நீங்க அந்த திருமணத்தை பண்ணுங்க. முக்கியமா இந்த 10 பொருத்தத்தை மட்டும் பார்க்காதீங்க. ஜாதகத்தை பாருங்க, அந்த ஜாதகருடைய குணநலங்களை விசாரிங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தா அந்த ஜாதகருடைய குணநலங்களை நம்ம கண்டிப்பா சொல்லிட முடியும். லக்னத்தை வச்சு, ராசியை வச்சு, லக்னத்தில் இருக்கிற கிரகங்களை வச்சு, லக்னாதிபதி வச்சு நம்ம அந்த ஜாதகருடைய குணங்களை சரிவர சொல்லிட முடியும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இவர் எந்த அளவுக்கு ஒத்துழைப்போட இருப்பாரு, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாரா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரொம்ப எளிமையாவே ஜாதகத்தை வச்சு சொல்லிடலாம். ஆக வந்து நீங்க ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் பார்க்காம ஜாதகத்தையும் வச்சு பார்த்து திருமணம் பண்ணுங்க. அப்படி திருமணம் பண்ணா அந்த திருமண வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலுமே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நேரில் வரணும்னாலும் அலுவலக அட்ரஸ் அதையும் நான் கொடுக்குறேன். நீங்க நேரில் வந்தும் கூட ஜாதகம் பார்த்துக்கலாம். இது போன்ற ஜோதிட வீடியோக்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.